அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை நாம் அறிந்துதான் இருக்கிறோம். நான் தனி ஒருவனாக போராடி வந்தது. இப்பொழுது பல பேர் சேர்ந்து இதற்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். விரைவில் நாம் இதை கொஞ்சம் தகராறு இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். அந்த நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நாம் எளிமையாக பயிற்சியை மேற்கொண்டு நடந்து வருகிறோம். இப்பொழுது நாம் விண்வெளி வாழ்க்கை என்பதை பற்றி இந்த புத்தகம் வந்து 47 பாடங்களுடையது. நாம் இந்த ஆறாவது பாடத்தை நீர் உணவு முறை பூகம்ப மாறுதல்கள், நீர் உணவு முறை பூகம்ப மாறுதல்கள் தொடர்ந்து நடந்து வரும் இந்த பூமியிலிருந்து பூகம்ப மாறுதல்கள் நடந்து அநேகமாக முடிந்துவிட்ட செவ்வாய் கிரகம் போன்ற ஒரு கோளுக்கு மனித சமுதாயத்தை விண்வெளி வாழ்க்கையில் பழக்குவதன் மூலம் அழைத்து செல்லும். அப்ப இயற்கை சக்தியில் வாழுகின்ற தன்மையை நாம் பெற வேண்டும். இயற்கை தான் அழிந்தாலும் தன் சந்ததி அழியக்கூடாதாக, தான் அழிந்தாலும் தன் சந்ததி அழியக்கூடாது என்பதற்காக சகல வசதிகளோடு நமக்கு அறிவை கொடுத்திருக்கிறது. அறிவின் முயற்சியால் நாம் அதை செய்ய வேண்டும். அறிவின் முயற்சியால் நாம் அதை சரி செய்ய வேண்டும். நமக்கு ஏழாம் அறிவு கொடுத்திருப்பதும், ஏழாம் அறிவு என்பது அண்டவெளியோடு தொடர்பு வைத்துக் கொள்வதும், பிறகு சுழற்சி கொள்கையை அடிப்படையாக கொண்டு கருவிகளை சமைப்பதும், இதெல்லாம் நமக்கு கிடைத்த இயற்கை மிகப்பெரிய வாய்ப்பு. நமக்கு பல்வேறு வகையான சிக்கல்கள் இருந்தாலும் நாம் எளிமையான எல்லாத்தையும் புரிந்து கொள்ளலாம். ஒரு இதற்காக நம்ம பெரிய கஷ்டப்பட தேவையில்லை, பெரிய கஷ்டப்பட தேவையில்லை. நமக்கு எளிய முறையில் நாம் வந்து ஆரோக்கியத்தை பெற முடியும். அதுக்கு நம்ம வந்து அந்த ஏழாம் அறிவு நமக்கு அதை கொடுத்துருக்குது. தன்னை அழித்து கொண்டு தன் சந்ததியை பெருக்கியது ஆரம்பத்தில். அது ஒன்றாம் நிலையில் அப்படித்தான். இரண்டாம் நிலை, அதாவது ஒன்றாம் நிலையில் ஒரு செல் தாவர நிலையில் தன்னை அழித்து கொண்டு தான் தன் சந்ததியை பெருக்கியது. பிறகு இரண்டாம் நிலையில் குழுவாக மாறியது. கொஞ்சம் தன்னை அழித்து கொண்டு தன் சந்ததியை பெருக்கியது. இப்படியே வந்து தாய் தந்தையர்கள் நாலாம் நிலையை தாண்டி ஐந்தாம் நிலையில் தாய் தந்தையர்கள் என்றும் உயிருடன் இருப்பார்கள்.
ஆறாம் அறிவில் பகுத்தறிவை பயன்படுத்தி 100 ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். ஏழாம் அறிவில் தானும் நிலை இனப்பெருக்கம் செய்வதோடு தானும் நிலைத்து வாழ்கிற நிலைக்கு கொண்டுட்டு போய்விடும். இதுதான் ஏழாம் நிலை. அப்ப இதுல ஏன் செய்யணும்? ஏன் ஒன்றாம் நிலையில் நாம் இனப்பெருக்கம் பண்ணிருக்க வேண்டியதானே இயற்கை. ஏன் இரண்டாம் நிலையில் இனப்பெருக்கம் பண்ணணும்? ஏன் வடிவத்தை மாத்தணும்? மூன்றாம் நிலையில் இனப்பெருக்கம் செய்து வடிவத்தை மாத்துது. நாலாம் நிலையில் இனப்பெருக்கம் செய்து வடிவத்தை மாத்துது. ஐந்தாம் நிலையில் இனப்பெருக்கம் செய்து வடிவத்தை மாற்றுகிறது. ஆறாம் நிலையில் மனிதனாக இருக்கிறான். அவனுக்கு இந்த உடம்பு சதையெல்லாம் நமக்கு இந்த மூளையை காப்பாற்றுவதற்கே தவிர இந்த உடம்பு சதை அழகு கவர்ச்சி வேறு எதிரோ கொண்டு போயிட்டோம். வெள்ளைக்காரனுடைய தவறான கொள்கையினால நாம் இந்த பூமியில் ஏற்படுகின்ற சிக்கல்களும் தப்பித்து நாம் நினைத்து வாழுகின்ற, அதாவது நாம் நினைக்கிற வரை வாழணும். இந்த உடம்பு என்பது இந்த மூளையை தாங்கி பிடிக்கிற கருவியை தவிர வேறு ஒன்றும் இல்லை. உடம்பை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் 100 ஆண்டுகளாவது நோய் இல்லாமல் வாழ வேண்டும். இந்த முதுமையை பற்றி நாம் யோசிக்க வேண்டும். நோயை பற்றி நாம் குணப்படுத்தி விடலாம். இந்த முதுமை ஏன் வருகிறது? அதனுடைய சின்ன துணுக்கன், சின்ன அழுக்கள், நானோ துகள் இருந்தாலும் கூட அந்த நோய் வர்ற அந்த முதுமை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இப்போ நானோ பிளாஸ்டிக்னு சொல்றாங்க, நானோ துகள்ங்கிறாங்க, இதெல்லாம் உடம்பை பாதிக்கும். ஆனால் நோயிலிருந்து விடுதலை அடைந்து விடலாம். பசி தாகத்திலிருந்து கட்டுப்படுத்துவது, அனைத்து நோய்களிலிருந்து விடுதலை வருவது. என்றுமே 16 வயது இருக்க முடியுமா என்ற, இப்போ 16 வயது ஒரு பையன் எப்படி இருக்கான்னா, இப்போ எனக்கு வயது 65 66 ஆகுது. 16 வயது பையனை போல மாறினால் என்ன ஆகும்? சிந்தனை தான் உடல் அப்படி 16 வயது இருப்பதனால் என்ன நன்மை? 65 66 இருப்பதனால் என்ன நன்மை? 16 வயது தோற்றத்தில் இருப்பதனால் என்ன நன்மை? முடி கற்றங்கரையே இருப்பதனால் என்ன நன்மை? இல்லை மொட்டையா இருப்பதனால் என்ன நன்மை? இல்லை சில பேர் இந்த சில பேர்த்துல இயற்கையாக வழுக்கை இருக்கும், அதெல்லாம் வந்து பிறவியில் ஏற்படுற அந்த மாதிரி இருந்த என்ன நன்மை? திருவள்ளுவர் சொல்லுவார், தக்கார் தகவிலர் என்பது அவர்தம் எச்சத்தார் காணப்படும்பார். அப்ப அது என்ன தக்கார்னு என்ன டாக்டர்? அந்த தக்கார்னு என்ன? எதற்கு தக்கார்? சமுதாயத்திற்கான தக்கார், அல்லது சமுதாயத்தை எப்படி தக்க வைப்பது, சமுதாயத்துக்கான வழிகாட்டுதல் என்ன, அப்படி கூட சொல்லலாம். அப்ப அந்த மாதிரி தகுதியுடையவராக இருப்பது தக்கார். அப்ப பூமியை மக்களை தகுதியுடையவராக மாற்ற வேண்டும். ஒரு மாணவனை ஒரு ஆசிரியர் தகுதியுடையவனாக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார். அதற்கு அந்த மாணவனுக்கும் அந்த ஒத்துழைப்பு இருக்க வேண்டும். இப்படித்தான். அப்ப இயற்கை நமக்கு அந்த பசி தாகத்துக்கு, பசிங்கிறது ஒரு ஒன்றுமே இல்லை, அது மயக்கம், அது வந்து பசி ஏமாற்று வேலைன்னு சொல்லலாம். இப்படித்தான் நாம் யோசிக்கணும். அதனால எல்லாம் யோசனை பண்ணுங்க. நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நமக்கு சரியான வழிகாட்டுதல் இந்த தூய்மை முறைதான். நான் கூட ஒரு ஆண்டுக்கு இந்த நீர் பயிற்சி செய்யலாம்னு காட்டுறேன். காலம் வரும். எங்க இதுக்கெல்லாம் வந்து எங்கேயும் விண்ணப்பிக்க முடியாது. நான் எங்கேயாவது ஒரு பக்கம் நான் 300 நாள், 100 நாளோ, 150 நாளோ, 200 நாளோ இருந்து காட்டணும். ஹீரரத்தன் மனைக் போன்றவர்கள் இருந்து காட்டினா அவங்களுக்கு எந்த வகையான இந்த மாதிரி ஆராய்ச்சி நூலோ ஒரு அடிப்படை சித்தாந்தமோ இல்லாதவங்க ஒரு பாண்டிச்சேரியில் இருக்கிற ஒரு அரவிந்தர் ஆசிரமத்தில் ஏதோ ஒரு வகையில் தூண்டப்பட்டு அவர் படிப்படியாக உணவு பழக்கத்தை குறைத்து பிறகு நீண்ட நாள் அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்தி மனஜலமற்றதாக பெற்று வாழ்ந்து காட்டினார். ஆனால் இதற்கு முறையான யார் வேணாலும் மருத்துவராக மாறலாம், யார் வேணா நோயெல்லாம் இருக்கலாம், படிக்கிறவங்க நோய் வாழலாம் என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. அதனால தான் நான் சொல்றேன், இதை நான் நிரூபித்தாக வேண்டும். இதற்கான ஒரு முகாந்திரம், ஒரு அதுக்கு விண்ணப்பித்தல் அப்படின்னு எதுவும் இல்லை நம்ம நாட்டில், உலகத்துல. ஒரு பிளட் ரிப்போர்ட் வேணாலும் கூட அரசாங்கத்திட்ட போனோம்னா நாம பணம் கட்டி பண்றோம். இந்த மாதிரி இந்த நீர் உணவு பயிற்சியை நான் செய்து காட்டுகிறேன் என்று சொல்வதற்கு நானே அது முயற்சி எடுத்தாகணும். ஆக வெங்கடேசன் அப்படித்தான் அவர் முயற்சி எடுத்தார். தான் கோவை பூசாக்கோ மருத்துவக் கல்லூரியில் ஒரு ஏறத்தாழ 25 ஆண்டுக்கு முன்பாக நான் இந்த மாதிரி என்னை பரிந்துரை பண்ணுங்க, பரிந்துரை பண்ணுங்க, நான் வந்து எய்ம்ஸில் இருந்து காட்டுறேன். அதே போல் நாசா விஞ்ஞானிகள் அந்த 25 வருஷத்துக்கு முன்னாடியே பண்ணிக்க இதில் மின்னஞ்சல் மூலமாக 25 வருஷத்துக்கு முன்னாடி தொடர்பு கொண்டார். இந்த மாதிரி வாட்டர் டயட் ஒன்று இருக்குது, பசி தாகத்தை கட்டுப்படுத்தலாம், நிலையான எடை இருக்கும், நன்கு சுத்தமான உடல் வந்து சக்தியை வந்து அண்டவிலிருந்து எடுத்துக்கொள்கிறது, காற்றில் இருக்கிற நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றுறது, அப்புறம் காற்றில் இருக்கிற நைட்ரஜன் தூண்டப்பட்டு கார்பன் 14ஆக மாறுகிறது, வைட்டமின் டி என்ற ஒரு வகையான ஆற்றலை உடம்பு தயாரித்துக் கொள்கிறது பேராமேக்னெட்டில். இப்படியெல்லாம் எப்படி தாவரம் எனக்கு சக்தியை தயாரித்துக் கொள்கிற மாதிரி உடம்பும் தயாரித்துக் கொள்கிறது வருது. அதே நேரத்தில் பெருங்குடல் சுத்தமாக இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் வருது, நிறைய வருது. என்ன இதில் வந்து பல ஆயிரம் முறை திருப்பி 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 சொல்லி கொடுத்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு ஒரு புரிதல் வரும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? சரி. அதனால் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு ரொம்ப எளிமை. அதற்கு வந்து காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாடணும். அப்போ நீங்கள் எல்லாரும் இந்த இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நான் வாங்கி உங்களுக்கு எல்லாத்துக்கும் அனுப்பி வைக்கிறேன். புத்தகத்தை வாங்கி படிங்க, நான் எல்லாத்துக்கும் வாங்கி அனுப்பி வைக்கிறேன். சரியா? நன்றி. ஆனால் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இதில் என்ன சொல்லப்படுவது, இது சரியே தவறா அப்படின்னு பார்ப்பதற்கு நீங்கள் பண்ணால் போதும். விட்டு விட்டு செஞ்சாலும் கூட ஒரு 6 மாசத்தில் அனைத்து நோய்கள் நீங்கிவிடும். ஆனால் ஒன்று, முழு பட்டினி போடக்கூடாது. இந்த எடை கரைந்து வர வேண்டும். அன்னப்பாதையில் வந்து சாப்பிட்ற உணவு வந்து 12 மணி நேரத்தில் வெளியே போகணும்.
ஒரு 6 மணிக்கு நீங்கள் அந்த காய்கறியும் தூய காய்கறியும் தண்ணீரும் மருந்து இருக்கணும். வேக வைத்த காய்கறியை சாப்பிடணும். தொண்டை கீழே அப்படியெல்லாம் பண்ணி பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மாசத்தில் அனைத்து நோய்கள் நீங்கிரும். பயப்பட தேவையில்லை. இந்த இளைத்திருப்பான் யோகி, ஊருக்கு இளைத்தவன் பிள்ளையார் கோயில் ஆண்டி, அவனுக்கும் இளைத்தவன் பள்ளிக்கூட ஆசிரியர் என்று சொல்வார். அதற்கு என்னன்னா, பிச்சை எடுத்து புசிக்கின்ற அந்த பிச்சை எடுத்து புசிக்கின்ற பூசாரியை காட்டிலும் சொல்லிக் கொடுக்கின்ற ஆசிரியன் இளைத்திருப்பான், செலவு குறைத்திருப்பான் என்று பொருள். இதுதான் அர்த்தம். அப்ப அதுதான் செய்யணும். இது வந்து ஏன் திருப்பி திருப்பி இந்த மாதிரி 1000 5000 காணொலி போட்டாச்சு. இப்போ தான் 4000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறீங்க. சரியா? சிந்திங்க. ஒரு வேளை உணவுக்கு வாங்க, படிப்படியாக படிப்படியாக வாங்க. மீண்டும் 3 வேளை உணவுக்கு போகலாம், மறுபடியும் 2 வேளை உணவுக்கு வரலாம், மறுபடியும் ஒரு வேளை உணவுக்கு வரலாம். இப்படி தொடர்ந்து நீங்கள் சுத்தப்படுத்திட்டே இருந்தீங்கன்னா ஒரு நடுநிலை பெற்ற உடலாக மாறும். இந்த நடுநிலை பெற்ற உடல் வருவதற்கு நீங்கள் முழு பரிசோதனை பண்ணி பண்ணி பார்த்துக்கணும். யாருடைய உதவியெல்லாம் செய்யலாம். ஆனால் இது முழுக்க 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 அறிவியல், பரிணாம அறிவியல். அவர் வெங்கடேசனே பல இடத்துல ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. மருத்துவ கல்லூரியில், ரோட்டரி சங்கத்தில் இருக்கிற மருத்துவர்கள், அலோபதி மருத்துவர்கள், அவர்கள் முன்னிலையில் அவங்க செலவில் இவர் முழு உடல் பரிசோதிக்கப்பட்டது. அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் என்று வந்தது. அதே மாதிரி நானும் பல முறை செஞ்சு பார்த்துருக்கேன். இனி வந்து விஞ்ஞானிகளிடம் செய்து பார்க்க வேண்டும். இந்த புத்தகம் வந்து 30,000 கைப்பிரதியோடு சேர்த்து 30 ஆண்டு ஆச்சு. அச்சு வடிவத்தில் வந்து நல்ல தரமான அச்சு வடிவம் வந்து 20,000 22 ஆண்டுகளுக்கு 25 ஆண்டுகள் ஆகிவிட்டன. சிந்திங்க, செயல்படுங்க. எல்லாரும் சிந்திங்க, தமிழ் மக்கள் சிந்திங்க. நோய் வந்தால் எப்படி எதிர்கொள்வது என்பதற்கான நீருணவு முறை. பசி என்பது வேறு, நாம் சாப்பிட்றது என்பது வேறு. நன்றி.